ஜெய் குருதேவ். என் பெயர் ஷாரிகா. இன்றைய தமிழ் செயல்பாட்டின் தலைப்பு தமிழர்களின் வீரக்கலைகள். தமிழர்கள் தனக்கென்றே தனித்த நாகரிகமும் பண்பாடும் உடையவர்கள். வீரமும் தீரமும் நிறைந்த தமிழர்கள் விளையாட்டுகளில் சிறந்து விளங்கினார்கள். ஏறு தழுவுதல், சிலம்பாட்டம், இளவட்டக்கல் தூக்குதல், மற்போர் முதலான கலைகள் தமிழர்களின் வீரக்கலைகளாக விளங்குகின்றன. இக்கலைகளுள் இன்றளவும் நடைமுறையிலும் உள்ள சில விளையாட்டுகளைப் பற்றி இங்கு காண.
ஜெய் குருதேவ். என் பெயர் பவ்யதாரா. நான் இன்று தமிழரின் வீர விளையாட்டான ஏறு தழுவுதல் பற்றி கூற வந்துள்ளேன். ஏறு தழுவுதல் தமிழரின் வீர விளையாட்டுகள் ஒன்று. ஏறு என்பது காளை மாட்டை குறிக்கும். ஏறு தழுவுதல் காளை மாட்டை அடக்குவதாகும். ஏறு தழுவுதல் மறுபெயர் ஜல்லிக்கட்டு. பொங்கல் நாள்களில் ஜல்லிக்கட்டு விளையாடப்படும். நன்றி.
என் பெயர் பிராக்டிஸ்ரீ. நான் இன்று தமிழர்களின் வீர விளையாட்டு சிலம்பாட்டத்தை பற்றி கூறப்போகிறேன். தமிழர்களின் மற்றொரு வீர விளையாட்டு சிலம்பம். சிலம்பு என்றால் ஒலித்தல் என்பது பொருள். கம்பு சுழலும் போது ஏற்படும் ஓசையை அடிப்படையாக கொண்டு சிலம்பம் என பெயரிட்டனர். கம்பு சுழற்சி என்னும் பெயரும் இதற்கு உண்டு. தற்காப்புக்காக தோன்றிய இக்கலை இன்று வீர விளையாட்டாக அறியப்படுகிறது. எதிராளி வீசும் கம்பினை தடுத்தல், எதிராளியின் உடலில் சிலம்பு கம்பினால் தொடுத்தல் போன்றவை சிலம்பாட்டத்தின் அடிப்படையாகும். இதற்கான கம்பு நன்கு வளைந்து கொடுக்கக்கூடிய சிறுவாரை கம்பு என்னும் மூங்கில் இனத்திலிருந்து செய்யப்படுகிறது. சிலம்பம் கலையில் மண் மான்கம்பு, பிச்சுவா கத்தி, சு சுருள் பட்டா, வளரி போன்ற ஆயுதங்களையும் பயன்படுத்துவர். நன்றி.
வணக்கம். என் பெயர் யஷ்வந்த். நான் தமிழர்களின் வீர விளையாட்டில் மற்போர் பற்றி கூ கூற வந்துள்ளேன். படைக்கலங்கள் ஏதுமின்றி இருவர் போரிடும் விளையாட்டே மற்போர். மல் என்பது வலிமையை குறிக்கும். ஒருவர் தனது உடல் வலிமையால் செய்யும் போரே மற்போர். மற்போரில் வெற்றி பெற்றவர்களை மலர் என்னும் சொல்லால் குறிக்கும் வழக்கம் இருந்தது. மற்போரில் சிறந்து விளங்கிய காரணத்தால் மாமல்லர் என்று அக்கால அரசர்கள் போற்றப் பெற்ற சென் பெற்றனர்.
நன்றி.
ஜெய் குருதேவ். என் பெயர் கிருத்திகா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். இன்று நான் தமிழர்களின் வீர விளையாட்டாக வில்வித்தை பற்றி கூறப்போகிறேன். பழங்காலத்தில் வேட்டை மற்றும் போருக்கு பயன்பட்டது. இன்று இது ஒரு ஒலிம்பிக் விளையாட்டாக உள்ளது. குறிப்பலகையில் அம்பை எறிய வேண்டும். நடுவில் மஞ்சள் வட்டம் அதிக புள்ளி தரும். அதிக புள்ளி பெறுபவர் வெற்றி பெறுவார். கவனம், நிலை, மூச்சு கட்டுப்பாடு மற்றும் பயிற்சி அவசியம். நன்றி.
ஜெய் குருதேவ். என் பெயர் ஜஷ்மிதா. நான் இன்று தமிழர்களின் வீர விளையாட்டு ஏறு தழுவுதல் பற்றி கூற வந்துள்ளேன். ஏ பழைய விளையாட்டு ஒன்று ஏறு தழுவுதல். ஏறு என்பது காளை மாட்டை குறிக்கும். ஏறு தழுவுதல் என்பது காளையை தழுவி அதன் வீரத்தை அடக்குவதாகும். பொங்கல் திருவிழா கொண்டாடப்படும் போது ஏறு தழுவுதல் நடைபெற்றும் நடைபெறும்.
ஜெய் குருதேவ். என் பெயர் ஆரவ். நான் தமிழர்களின் வீர விளையாட்டுகளின் சிலம்பாட்டம் பற்றி கூற வருகிறேன். சிலம்பு என்றால் ஒளித்தல் என்று பொருள்.
என் பெயர் சஞ்சனா. நான் இன்று தமிழர்களின் வீர விளையாட்டு பற்றி கூற வந்திருக்கேன். சிலம்பாட்டம். சில தமிழர்களின் மற்றொரு வீர விளையாட்டு சிலம்பம். சிலம்பு என்றால் ஒலித்தல் என்பது பொருள். கம்பு சுழலும் போது கம்பு வீசும் போது ஏற்படும் ஓசையை அடிப்படையாக கண்டே சிலம்பம் என பெயரிட்டனர்.
ஜெய் குருதேவ். என் பெயர் வியாஸ் பூர்ணி. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். நான் கூறப்போகிற தமிழின் வீரக்கலைகள் ஏறு தழுவுதல். தமிழின் வீரத்தை பறைசாற்றும் விளையாட்டுகளில் ஒன்று ஏறு தழுவுதல். ஏறு என்பது காளை மாட்டை குறிக்கும். ஏறு தழுவுதல் என்பது காளையை தழுவி அதன் வீரத்தை அடக்குவதும். இவ்.
ஜெய் குருதேவ். வணக்கம். என் பெயர் ஜெய் பிரணீத். இன்றைக்கு நான் வில்வித்தையை பற்றி கூற வருகிறேன். வில்வித்தை ஒரு ஒலிம்பிக் விளையாட்டு. இது தமிழ்நாட்டில் உருவானது.
ஜெய் குருதேவ். என் பெயர் அகல்யா. நான் இன்று வீ தமிழர்களின் வீர கலைகளான சிலம்பாட்டம் பற்றி வந்துள்ளேன். தமிழர்களின் மற்றொரு விளையாட்டு சிலம்பம். சிலம்பம் என்றால் ஒலித்தல் என்பது பொருள். கம்பு சுழற்றும் போது ஏற்படும் ஓசை அடிப்படையாக கொண்டே சிலம்பாட்டம் என பெயரிட்டனர்.
ஜெய் குருதேவ். என் பெயர் பி எஸ் மோக்ஷிதா பிரவன். நான் இன்று தமிழர்களின் வீர கலையான வில்வித்தையை பற்றி கூற வந்துள்ளேன். வித்தை என்பது வியப்படை செய்யும் வகையில் நிகழ்த்தப்படும் ஒரு செயல். வில்வித்தையில் அம்பு மற்றும் கவசம் முக்கியம். வில்வித்தை என்பது ஒரு ஏற்படை செய்யும் வகையில் நிகழ்த்தப்படும் ஒரு செயல். நன்றி.